வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் Win Elango. நம்ம இப்போது சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து நாமக்கல் போகிற வழியில் இருக்கக்கூடிய தாசநாயக்கன்பட்டி அப்படின்ற இடத்துல நடக்கக்கூடிய இந்த மேம்பாலம் பற்றின ஒரு சின்ன பதிவு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது சேலம் சீலநாயக்கன்பட்டியிலேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா தாசநாயக்கன்பட்டி உயர்நிலை பள்ளி, அதுக்கப்புறம் சுற்று வட்டாரத்தில் நிறைய வீடுகள் அதுன்னு இருக்கும். இது ஆரம்ப காலங்களில் இருவழிச்சாலையாக இருக்குன்னு அப்போலேருந்து நான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். கிட்டத்தட்ட எங்கள் வீடும் இதுலேருந்து பக்கத்தில் தான் இருக்குது. நான்கு வழிச்சாலையாக அகலப்பட்டது அகலப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் இப்பொழுது இந்த இடத்துல மேம்பாலம் வந்து கட்டிட்டு வராங்க. இந்த இடத்துல ஏற்கனவே எங்கள் ஸ்கூல் இருக்குது. அதாவது ரொம்ப நாளாகவே ஸ்கூல் அங்கே இருக்குது. இந்த நான்கு வழிச்சாலை கட்டும்போது இந்த இடத்துல மேம்பாலம் கட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது அப்போவே, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே. அப்போது கட்டப்படலை. ஆனால் இப்பொழுது கட்டாயமாக இந்த இடத்துல மேம்பாலம் கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய சூழல் இருக்குது. அதற்கு பல காரணங்கள் இருக்குது. அது மிகவும் முக்கியமான காரணம் இந்த தாசநாயக்கன்பட்டி பள்ளிக்கூடம். அது மட்டும் இல்லாமல் அந்த சுற்று பகுதியில் நகரம் வந்து வளர்ச்சி அடைஞ்சதுனால வீடுகள் வந்து அதிக அளவில் வந்துடுச்சு. அதனாலையும் போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவுக்கு பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இதுக்கு ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் இருந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாசநாயக்கன்பட்டி வர்றதுக்கு, இன்னும் நிறைய ஊர்களுக்கு வர்றது ஒன் வே தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் இந்த சீலநாயக்கன்பட்டி பைபாஸை விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது பாலம் வந்து பார்த்திங்கன்னா பனமரத்துப்பட்டி பெரிய ரோட்டுக்கு போய் தான் நீங்கள் வந்து சுற்றிட்டு வரணும். அதனால் நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சீலநாயக்கன்பட்டி பைபாஸிலேருந்து நிறைய தூரம் அந்த சர்வீஸ் ரோட்டில் ஒன் வேலேயே வராங்க. இதனால் பல விபத்துகள் அந்த இடத்துல நடந்துருக்குது. பல விதங்களில் போக்குவரத்து நெரிசலுக்கும் இது வந்து வழிவகுத்திருக்குது. தற்பொழுது இந்த தாசநாயக்கன்பட்டி மேம்பாலம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு முடிச்சிட்டாங்கன்னா அந்த விபத்துகளுக்கும் இது வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒன் வேல பயணிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதனுடைய பயன்பாடும் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து குறையும். ஏன்னா இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீடு இந்த சவுடாமி நகருக்கு உள்ளே போய் தான் போகும். நானே இப்போ சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து வரேன்னா ஒன் வேல தான் வந்து உள்ளே போகும். இப்போ ஒரு வேளை இந்த மேம்பாலத்தை கட்டி முடிச்சிட்டாங்கன்னா நேராக வந்து பாலத்துக்கடியில் பூந்து சவுடாமி நகர் போய் வீட்டுக்கு போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், பள்ளிகள், இப்போ அந்த தாசநாயக்கன்பட்டி உயர்நிலை பள்ளி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய மாணவ மாணவிகள்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இந்த மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டால் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த மேம்பாலம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாகவே கட்டி கட்ட ஆரம்பித்து நடந்து வந்துட்டு இருக்குது. இந்தா முடிக்கிறேன் இந்தா முடிக்கிறேன்னு இன்னும் இழுத்துக்கிட்டே போயிட்டுருக்குறாங்க. அந்த நடுவில், அதாவது இந்த பக்கம் அந்த பக்கம் போகக்கூடிய வழி இருக்கு இல்லைங்களா, அது வந்து க எப்போவே கட்டி முடிச்சிட்டாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் நல்லது தான். இருந்தாலும் இந்த மேம்பாலத்தை சீக்கிரம் கட்டி முடித்தா மட்டும்தான் முழுசாக இது வந்து பயன்பாட்டுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் நடக்கக்கூடிய பெரும்பாலான நேரங்களில் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது இல்லைங்களா, அந்த போக்குவரத்து நெரிசல் குறைவதற்கும் இந்த மேம்பாலம் வந்து வழிவகுக்கும். பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் கட்டி முடிக்கிறாங்களோ கட்டி முடிக்கட்டும். தொடர்ந்து இணைந்திருங்க. இதனுடைய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நான் கொடுத்துட்ருக்குறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.